எப்போவும் ஒரே மாதிரி இட்லி வெள்ளை கலரில் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? நல்லா சத்து நிறைஞ்ச ஆரோக்கியமான இந்த இட்லியை உங்கள் வீட்டு சுட்டீஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கப் அளவு ராகி எடுத்திருக்கேன். அது கூட அதே கப்பில் 2 கப் அளவு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த இடத்துல இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. மொத்தமாக இப்போ 4 கப்பு நான் சேர்த்துருக்கேன். இந்த 4 கப்புக்கும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப் அளவு உளுந்து நல்லா உருட்டு உளுந்தாக சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லா பொங்கி வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. 4க்கு 1 கணக்கில் நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அலசி விட்டுருங்க. 4-5 தண்ணியில் அலசி விடணும். ஏன்னா ராகியில் வந்து டஸ்ட்டுகள் இருக்கும். நான் இருந்தாலும் அதை நல்லா தட்டி க்ளீன் பண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்ம கழுவும் போது இந்த மாதிரி வரும். இப்படி வராத வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கழுவி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே போயிடும். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 தண்ணி வரைக்கும் கழுவி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நைட் நேரம் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ அதில் நல்ல தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. பெரும்பாலும் என்னோடய வீட்டில் குட்டீஸ்களுக்கு டெய்லி நான் காலையில் ராகி தோசை, கம்பு இட்லி இந்த மாதிரி தான் கொடுப்பேன். ஸோ போன வாரம் நான் கம்பு இட்லி செஞ்சுருந்தேன். இந்த வாரத்துக்கு தான் நான் இது செய்கிறேன். ஒரு 3 நாள் வரைக்கும் இந்த மாவை நான் வச்சுக்குவேன். இப்போ எனக்கு நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. காலையில் ஒரு 7 மணி அளவில் இதை வந்து நான் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு அலசு அலசிட்டு அதை மிக்சி ஜாருக்கு 2 டைமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக இட்லி மாவு பக்குவத்துக்கு நான் இட்லியாகவும் ஊற்றிக்குவேன், தோசையாக ஊற்றினாலும் நல்லா வரும். அதனால் நீங்கள் இட்லி மாவு பக்குவத்துக்கு ஊற்றிட்டு அது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கிற வரைக்கும் அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம், இட்லி ஊற்ற முடியாது. கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆப்பச்சோடா எதுவுமே தேவைப்படாது இந்த பக்குவத்துக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் மாவு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நான் நைட்டுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு 8 மணி நேரத்துக்கு நான் அப்படியே வெளியிலே வச்சுருந்தேன். நல்லா புளிச்சு வந்துருச்சு. கிளைமேட்டுக்கு நமக்கு ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதில் எதுவுமே சேர்த்துக்காதீங்க. இது தோசையாகவும் ஊற்றிக்கலாம், இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இதை வச்சு நான் இட்லி ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சமாக நெய் எடுத்துகிட்டு அந்த இட்லி தட்டில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணுறதை விட நெய் வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது நல்லா வாசமாக இருக்கும் இட்லி. ஸோ அதனால தான் நான் வந்து நெய்யை அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லா தட்டுலேயுமே நான் ஊற்றிட்டு நான் ஒரு 5 இட்லி தான் ஊற்றுறேன். 2 பசங்க தான். ஸோ ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் 5 இட்லி மட்டும் ஊற்றிக்கிறேன். சரியா நைட்டில் தான் நான் இது செஞ்சு கொடுக்குறேன். காலையில் டைமில் வந்து நான் தோசை ஊற்றி கொடுத்துக்குவேன். இதை மூடி சரியாக எப்போவுமே இட்லி எந்த டைம் வேகுமோ அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. இட்லி எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். சட்னி, சாம்பார், ஏன் நம்ம நாட்டு சக்கரை கூட வச்சு சும்மா வெறுசாவே நம்ம இந்த இட்லியை சாப்பிட்லாம். சட்னி சாம்பார் கூட தேவைப்படாது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வெறும் வெள்ளை இட்லியை கொடுக்க போர் அடிக்காமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.